நம்ம கௌதமும் ஜானகியும் இருந்துட்டு இப்போ அடுத்ததாக வந்து இப்போ அந்த பொண்ணை போய் பார்க்கறது இப்படி வந்து இப்போ நிறைய விஷயம் வந்து நடந்துட்டு இருக்கு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இலக்கியாவுக்கு கொஞ்சம் கூட இடம் கொடுக்கக்கூடாது அப்படின்றதுக்காக தான். ஒரு பக்கம் நம்ம கௌதம் வந்துட்டு ஜானகி கிட்ட போயிட்டு, இங்கே பாரு ஜானு, இதை வந்து இப்போ நம்ம சும்மா விடக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் எவ்வளோக்கு எவ்வளோ சீக்கிரமாக முடியுதோ அவ்வளோக்கு அவ்வளோ வந்து இப்போ நம்ம சீக்கிரமாக நம்ம கார்த்திக் வந்து இப்போ கல்யாணத்தை வந்து ஃபிக்ஸ் பண்ணி கல்யாணத்தை நடத்தி முடிக்கணும். இல்லை அப்படின்னா மறுபடியும் அஞ்சலியை வந்து இப்போ இந்த வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு வரதுக்காக இலக்கியா என்ன வேணாலும் பிளான் போட ஆரம்பிச்சிருவா அப்படின்ற மாதிரி வந்து சொல்றாங்க. ஒரு பக்கம் நம்ம இலக்கியா மேல பயங்கரமான கோவத்துல ரெண்டு பேரும் இருந்துட்டு இருக்காங்க. ஏன்னா நம்ம கார்த்திகோட வாழ்க்கையை காப்பாத்துறதுக்காக இவங்க போராடிட்டு இருக்காங்க. ஆனா இத்தனை நாளா வந்து போயினா இவ்வளோ கேடு கெட்ட வேலையை செஞ்சு ஏமாத்து வேலையை செஞ்ச இந்த அஞ்சலியோட வாழ்க்கையை காப்பாத்துறதுக்காக அஞ்சலி வந்து போயினா, அதாவது நம்ம இலக்கியா வந்து போராடிட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு பயங்கர கோவம் தான். இதுக்கு நடுவில் வந்து போயினா இப்போ இலக்கியா ஜெயிச்சிடவே கூடாது, அஞ்சலியை மறுபடியும் இந்த வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வந்துடவே கூடாது. ஏன்னா மறுபடியும் இந்த வீட்டுக்குள்ள அஞ்சலி வந்தா என்ன நடக்கும், இந்த வீடே தாங்காது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு நல்லாவே தெரியும். அந்த ஒரு காரணத்தினால தான் வந்து போயினா இப்போ வந்து பொறுமையாக வந்து ஹேண்டில் பண்ணுறது மட்டும் இல்லாமல் சீக்கிரமாக வேலை எல்லாத்தையுமே முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்க்குறாங்க. ஒரு பக்கம் ஜானகி இருந்துட்டு இலக்கியா சொன்னால் சொல்கிறத வந்து போயினா செய்யாமல் விடமாட்டேன் கௌதம், என்ன பண்ணுறது இப்போ, எப்படியாச்சும் வந்து போயினா அதாவது மறுபடியும் இந்த அஞ்சலி வீட்டுக்கு வரக்கூடாது, அவள் வந்தால் வந்து போயினா மறுபடியும் மறுபடியும் பிரச்சனைகள், கொடுமைகள், போலீஸு, கேஸு, கோர்ட்டு இப்படி எல்லாத்தையுமே வந்து போயினா நம்ம மறுபடியும் மறுபடியும் ஃபேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இதுக்கு முன்னாடி பரவாயில்ல, அவள் வந்து போயினா கார்த்திகை கல்யாணம் பண்ணிட்டு வந்தா கார்த்திகிட்ட இருந்து நம்மளால் வந்து போயினா அஞ்சலியை பிரிக்க முடியாமல் இருந்துச்சு. சரி ஓகே, அவள் வந்து இப்போ கார்த்திக் கூட வாழ்ந்துட்டு போறா அப்படின்னு சொல்லிட்டு வந்து விட்டாலுமே கூட இந்த அஞ்சலி வந்து இப்போ அந்த வாழ்க்கையை அவள் வந்து சரியாக அமைச்சுக்கிட்டாளா? கண்டிப்பாக கிடையவே கிடையாது. இந்த சொத்துக்கு ஆசைப்பட்டு, பணத்துக்கு ஆசைப்பட்டு, பதவி, அந்தஸ்து இது எல்லாத்துக்குமே ஆசைப்பட்டு அவள் வந்து இப்போ இப்போ நடுத்தெருவில் தான் நின்றுட்டு இருக்கா. இப்படி பட்டவெல்லாம் கண்டிப்பாக வந்து இப்போ மாறவே மாட்டா. இலக்கியா வந்து இப்போ செய்யறது தப்புன்னு சொல்லிட்டு அவளுக்கே ஒரு நாள் புரியும். அதுக்கு முன்னாடி வந்து இப்போ நம்ம கார்த்திக்கு கல்யாணம் பண்ணி வச்சு ஆகணும் கௌதம், சீக்கிரமாக வந்து இப்போ எல்லா ஏற்பாடுகளுமே பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லி இப்போ பொண்ணை பார்க்கறதுக்கு போனாங்களோ இல்லையோ, ஆனால் அடுத்த முகூர்த்தத்துலேயே வந்து இப்போ கல்யாணம் பண்ணி ஆகணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி, அதாவது டிசம்பர் 5ஆம் தேதியும் டிசம்பர் 8ஆம் தேதியும் வந்து இப்போ முகூர்த்த டேட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த டேட்குள்ளே வந்து இப்போ சீக்கிரமாக முடிச்சிடணும். கிட்டத்தட்ட வந்து இப்போ 10 நாள் அப்படி தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து இப்போ ரொம்ப போராடிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா நம்ம கௌதம் இருந்துக்கிட்டு, அதாவது இலக்கியாவை பற்றி நல்லாவே தெரியும். இலக்கியா எந்தெந்த வகையில் எப்படிலாம் வந்து இப்போ அட்டாக் பண்ணுவாங்க, அஞ்சலியை வந்து இப்போ கார்த்திக் கூட சேர்த்து வைக்கிறதுக்கு எந்த மாதிரிலாம் பிளான் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு நல்லாவே தெரியும். அந்த ஒரு காரணத்தினால வந்து இப்போ அவ்வளோ வந்து இப்போ நம்ம கௌதம் போராடுறாரு. ஒரு பக்கம் வந்து இப்போ இப்போ வந்து நம்ம கௌதம் வந்துட்டு இலக்கியா என்ன பண்றா அப்படின்னு சொல்லிட்டு வந்து வாட்ச் பண்றது மட்டும் இல்லாமல் இந்த அஞ்சலிக்கு அடிக்கடி இன்ஃபர்மேஷன் வேற போயிட்டு இருக்கு. அஞ்சலி வந்து இப்போ இப்போவாச்சும் திருந்திருந்தா அப்படின்னா கொஞ்சம் சீக்கிரமா வேலை முடிஞ்சிருக்கும். ஆனால் திருந்துற மாதிரி தெரியல. இந்த கல்யாண ஏற்பாடுகள் வந்து இப்போ அடுத்தடுத்து கட்டத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா போய்கிட்டே இருக்கு. ஏன் மணமேடைக்கே போய் தாலி கட்டுற ஸ்டேஜ் வரைக்குமே கூட வந்து பார்த்தீங்கன்னா போக ஆரம்பிச்சிடுது. இதுக்கப்புறம் நம்ம இலக்கியோட முயற்சி தான் அஞ்சலியை வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது அஞ்சலியோட வாழ்க்கையை காப்பாற்றுறதும் இல்லை அஞ்சலியோட வாழ்க்கையை வந்து பார்த்தீங்கன்னா விட்டு கொடுக்குறதும் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா செய்கிற செயல் தான். இந்த ஒரு கொஞ்ச நாளில் தான் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலி கொஞ்சம் கொஞ்சமாக தான் எவ்வளோ கேவலமானவளாக இருந்திருக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்த தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறேன். கடைசியில் கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு ஏங்கி தான் வந்து பார்த்தீங்கன்னா கடைசியில் தவிக்க போகிறேன். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த அஞ்சலிக்கு இந்த ஏக்கம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கடைசியில் கொஞ்சம் நல்லவளாக மாறினா எப்படி இருக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.